வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்ப ஆழமான கேள்விக்குள்ள போக போறோம்.
ஆமா, ரொம்ப முக்கியமான கேள்வியும் கூட.
நீங்க கொடுத்த சில இறையியல் மூலங்களை வச்சு நாம இந்த விஷயத்த அலச போறோம். அதாவது கடவுளோட இரண்டாம் ஆள் ஒரு படைப்பா இந்த பூமிக்கு வந்தப்போ அவர் அதே நேரத்துல எல்லையற்றவராகவும் இந்த பிரபஞ்சம் முழுக்க காலம், வெளி எல்லாத்தையும் நிரப்பியும் இருந்தாரா?
ம்
இதுதான் நம்மளோட மைய கேள்வி.
இது பார்க்கறதுக்கு ஒரு எளிமையான கேள்வி மாதிரி தோணலாம், ஆனா அதுக்குள்ள பல அடுக்குகள் இருக்கு.
ஆமா, உங்க மூலங்கள்லயே இதுக்கு இரண்டு வெவ்வேறான, கிட்டத்தட்ட நேர் எதிரான பதில்கள் இருக்கு. நாம அந்த ரெண்டு பக்கத்தையும் பார்த்துட்டு கடைசியா உங்க மூலங்கள் இதை எப்படி இணைக்குதுன்னு புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம்.
கண்டிப்பா. அதுக்கு முன்னாடி சில அடிப்படைகளை தெளிவுபடுத்திடலாம்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க.
நாம படைப்பவர், படைப்புன்னு ரெண்டு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். படைப்பவர் எல்லையற்றவர். அவருக்கு காலமோ இடமோ ஒரு கட்டுப்பாடு கிடையாது.
அவர் எல்லா இடத்திலயும் எல்லா நேரத்திலயும் இருக்கார்.
ஆமா.
ஆனா படைப்புகளான நாம காலம், இடத்துக்குள்ள கட்டுப்பட்டிருக்கோம். அதனால நம்மளோட ஒரு வரையறைக்குட்பட்ட மனசால அந்த எல்லையற்ற ஒரு விஷயத்த முழுசா புரிஞ்சுக்கிறதுல ஒரு சவால் இருக்கு. அத நம்ம ஏத்துக்கிட்டு தான் இந்த விவாதத்துக்குள்ள போகணும்.
சரி, வாங்க இதை அலசி பார்க்கலாம். உங்க மூலங்கள்ல இருக்கிற முதல் கருத்து இதுதான். அவர் பூமிக்கு வந்தப்போ ஒரு படைப்பாக மட்டுமே இருந்தார்.
ஆமா, இது முதல் பார்வை.
அதாவது நம்மள மாதிரி ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு குறிப்பிட்ட காலத்துல வாழ்ந்த ஒரு மனிதராக மட்டுமே இருந்தார். சரியா?
மிகச்சரியா. அவர் தன்னை முழுமையா மட்டுப்படுத்திக்கிட்டார்னு இந்த கருத்து சொல்லுது.
இந்த கருத்துக்கு அவங்க சொல்ற முக்கியமான காரணம் வந்து அந்த இம்மானுவேல்ங்கிற பேரு.
கடவுள் நம்முடன் இருக்கிறார். ஆமா, ஒருவேளை அவர் பூமிக்கு வர்றதுக்கு முன்னாடியே பிரபஞ்சம் முழுக்க நிறைஞ்சு நம்ம கூட ஏற்கனவே இருந்திருந்தார்னா இந்த இம்மானுவேலுங்கிற பேர்ல ஒரு புது அர்த்தமே இல்லாம போயிடுமே.
கரெக்ட். அது ஒரு புது வெளிப்பாடா இருக்காது.
அவர் எப்போதுமே நம்ம கூட தான் இருந்திருப்பாரு. அதனால அவர் ஒரு மனிதனாக இந்த பூமிக்குள்ள நுழைஞ்ச பிறகுதான் கடவுள் முதல் முறையா படைப்புகளோட இருக்க ஆரம்பிச்சாருன்னு இந்த வாதம் சொல்லுது.
இந்த பார்வைக்கு ஒரு பெரிய இறையியல் தாக்கம் இருக்கு.
என்னது?
அதாவது கடவுளோட இரண்டாம் ஆள் தன்னை வெறுமையாக்கி ஒரு படைப்பா மாறினப்போ அவர் தன்னோட எல்லையற்ற தன்மையை தற்காலிகமா கைவிட்டார்னு அர்த்தம்.
ஓ,
அவர் தன்னை ஒரு குறிப்பிட்ட கிராமத்துல ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல வாழ்ற ஒரு மனிதனா சுருக்கிக்கிட்டார். அந்த முப்பத்தி மூணு வருஷத்துல அவர் பிரபஞ்சம் முழுக்க நிறைஞ்சி இல்ல, ஒரு மனிதனா மட்டுமே இருந்தார்னு இந்த கருத்து ஆணித்தரமா சொல்லுது.
ஒரு நிமிஷம், நான் இத சரியா புரிஞ்சுக்கிறேனான்னு பாக்குறேன்.
ம்
அப்போ அவர் ஒரு குழந்தையா மாட்டு தொழுவத்துல இருந்தப்போ அவர் அந்த குழந்தை மட்டும்தான்.
ஆமா,
அவர் அதே நேரத்துல வியாழன் கிரகத்தை அதோட சுற்றுப்பாதையில வச்சிருக்கலன்னு சொல்றீங்களா? இதுதான் அந்த முதல் கருத்தோட அர்த்தமா?
மிகச் சரியா. அதுதான் அந்த கருத்தோட நேரடி அர்த்தம். அவர் தன்னை முழுமையா மட்டுப்படுத்திக்கிட்டார்.
ஆனா இதுல ஒரு பெரிய சிக்கல் வருமே.
என்ன சிக்கல்?
ஏன்னா உங்க மூலங்கள்ல இருக்கிற ரெண்டாவது கருத்து இதுக்கு நேர் எதிரா இருக்கு. அந்த கருத்து என்ன சொல்லுதுன்னா, அவர் ஒரு படைப்பா பூமிக்கு வந்தப்போ கூட அதே நேரத்துல அவர் எல்லையற்றவராகவும் பிரபஞ்சத்தை நிலைநிறுத்துகிறவராகவும் இருந்தார். இது எப்படி சாத்தியம்?
இதுதான் இந்த விவாதத்தோட மையப்புள்ளி. இந்த ரெண்டாவது கருத்தோட வாதம் ரொம்ப ரொம்ப வலிமையானது.
எப்படி?
உங்க மூலங்களின்படி இந்த முழு பிரபஞ்சமும் நட்சத்திரங்கள், கோள்கள்,
நம்மளோட உயிர் கூட.
ஆமா, நம்மளோட உயிரும் கூட கடவுளோட இரண்டாம் ஆள் என்கிற இந்த ஜீவ வார்த்தையால தான் நிலைநிறுத்தப்படுது. ஒருவேளை அவர் தன்னோட எல்லையற்ற தன்மையையும் எங்கும் நிறைந்திருக்கும் தன்மையையும் ஒரு நொடி கைவிட்டிருந்தா கூட
என்ன இருக்கும்?
இந்த பிரபஞ்சமே நொறுங்கி போயிருக்கணும்.
வாவ், இது யோசிக்கவே ஆச்சரியமா இருக்கு. அப்போ அவர் சிலுவையில இருந்தப்போ, வலியால துடிச்சப்போ கூட பிரபஞ்சம் அதன் பாட்டுக்கு இயங்கிட்டு தான் இருந்துச்சு.
இருந்துச்சு.
இதுவே அவர் தொடர்ந்து எல்லையற்றவரா இருந்தாருங்கிறதுக்கு அத்தாட்சியா?
ஆமா, இந்த இரண்டாவது கருத்தை தான் சொல்லுது. அவர் ஒரு மனிதனாக சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்த அதே கணத்தில் கோடிக்கணக்கான ஒளியாண்டுகள் தூரத்தில் ஒரு நட்சத்திரம் வெடித்துச் சிதறுவதையும் அவரே கட்டுப்படுத்திக் கொண்டிருந்தார்.
இது நம்ம கற்பனைக்கே எட்டாத ஒரு விஷயம்.
ஆமா.
இத புரிஞ்சுக்க முயற்சி பண்றதுக்கே கஷ்டமா இருக்கே. இது ஒரு பெரிய முரண்பாடு மாதிரி தெரியுது. ஒரு பக்கம் தன்னை ஒரு புள்ளியில மட்டுப்படுத்திக்கிறாரு, இன்னொரு பக்கம் பிரபஞ்சம் முழுக்க நிறைஞ்சிருக்கார்.
ம்.
இத விளக்க உங்க மூலங்கள் ஏதாவது உதாரணம் சொல்லுதா?
ஒரு நல்ல உதாரணம் சொல்லுது. இது ஒரு முழுமையான உதாரணம் இல்ல, ஆனா புரிஞ்சுக்க உதவும்.
சொல்லுங்க.
ஒரு கதை எழுதுற எழுத்தாளரை கற்பனை பண்ணிக்கோங்க.
சரி.
அந்த எழுத்தாளர் கதைக்கு வெளியே இருந்து கதையில வர்ற எல்லாத்தையும் கட்டுப்படுத்துறாரு. இப்போ அந்த எழுத்தாளர் தன்னை அந்த கதைக்குள்ளேயே ஒரு கதாபாத்திரமா எழுதினா என்ன ஆகும்?
ஓ, அப்போ அந்த கதாபாத்திரம் கதைக்குள்ள மட்டும்தான் இருக்க முடியும்.
ஆமா, அந்த கதாபாத்திரம் கதையில ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு குறிப்பிட்ட நேரத்துல மட்டும்தான் இருக்க முடியும். ஆனா அதே நேரத்துல
அந்த எழுத்தாளர் கதைக்கு வெளியேவும் இருந்து அந்த முழு கதையையும் தன்னோட கட்டுப்பாட்டுல வச்சிருக்கார்.
கரெக்ட். அதுபோல ஒரு படைப்பா தன்னை வெளிப்படுத்தின போதும் படைப்பவரா அவர் பிரபஞ்சத்தை தாங்கிக்கிட்டே இருந்தாருன்னு உங்க மூலங்கள் சொல்லுது.
அருமையான உதாரணம். அப்போ அவர் எல்லையற்றவராகவும் இருந்தார், வரையறைக்குட்பட்டவராகவும் இருந்தார்னு ரெண்டுமே உண்மைதான். ஆனா இந்த ரெண்டு முரண்பட்ட உண்மைகளையும் உங்க மூலங்கள் எப்படி ஒண்ணு சேர்க்குது? இதுதான் இப்போ முக்கியமான கேள்வி.
ஆமா, அதுக்கு உங்க மூலங்கள் கேள்வியே கொஞ்சம் மாத்தி யோசிக்க சொல்லுது.
கேள்விய மாத்தணுமா?
ஆமா, அவர் எல்லையற்றவரா இருந்தாரா இல்லையா அப்படின்னு கேட்கறதுக்கு பதிலா இப்படி கேட்கலாம். எந்த வார்த்தை இந்த காலத்தையும் வெளியையும் நிலைநிறுத்துதோ அந்த வார்த்தையே தன்னை காலத்துக்கும் வெளிக்கும் உள்ள ஒரு சின்ன புள்ளிக்குள்ள சிறைப்படுத்திக்கிட்டா அந்த காலமும் வெளியும் எப்படி தொடர்ந்திருக்க முடியும்?
ஹம். ஓகே, கேள்விய மாத்தி அமைச்ச உடனே பதில் கொஞ்சம் தெளிவா தெரிய ஆரம்பிக்குது.
என்னவா இருக்கும்?
பதில் என்னவா இருக்க முடியும்னா, அவர் தொடர்ந்து எல்லையற்றவரா இருந்தா மட்டும்தான் அது சாத்தியம். இல்லைன்னா எல்லாமே அழிஞ்சிருக்கும்.
மிகச்சரி.
இங்க ஒரு சின்ன ஆனா முக்கியமான இறையியல் நுணுக்கத்தை உங்க மூலங்கள் சொல்லுது.
என்ன அது?
கடவுள் காலம் வெளியே நிரப்புறார்னா காலம் வெளி கடவுளோட ஒரு பகுதின்னு அர்த்தம் கிடையாது.
ஓஹோ, இது முக்கியம்.
ஆமா, படைப்புகள் படைப்பவரை சார்ந்து தான் இருக்கு. ஆனா படைப்புகள் படைப்பவர் ஆகிடாது. ஒரு மரம் சூரிய ஒளியை சார்ந்து இருக்கு. சூரிய ஒளி இல்லைன்னா மரம் இல்ல. ஆனா அதுக்காக மரம் சூரியன் ஆகிடாது.
புரியுது. அதே மாதிரிதான் பிரபஞ்சம் அவரை சார்ந்திருக்கு, ஆனா பிரபஞ்சம் அவர் ஆகாது.
கரெக்ட்.
ஆஹா, அப்போ இம்மானுவேலுங்கிற பேரோட உண்மையான ஆழமான அர்த்தம் என்ன? அது கடவுள் இப்பதான் நம்ம கூட இருக்க ஆரம்பிச்சாருன்னு சொல்லலையா?
இல்ல, உங்க மூலங்களின்படி அந்த அர்த்தம் ரொம்ப மேலோட்டமானது.
அப்போ ஆழமான அர்த்தம்?
அதோட ஆழமான அர்த்தம் என்னன்னா, அவர் எப்போதுமே நம்ம கூட தான் இருந்தார். நம்மளோட ஒவ்வொரு சுவாசமும் அவரை சார்ந்து தான் இருக்கு. ஆனா அவர் ஒரு மனிதனாக, ஒரு படைப்பாக நம்ம கண்ணுக்கு தெரியற மாதிரி வந்தப்போதான் நம்மள மாதிரி இருக்கிற படைப்புகளால அந்த இருப்ப முதன்முறையா உணர முடிஞ்சது.
ஆனா ஓ, அது வரைக்கும் நம்மால புரிஞ்சிக்க முடியாத ஒரு உண்மை.
ஆமா, அன்னைக்கு நம்ம கண் முன்னாடி ஒரு குழந்தையா தெரிஞ்சது.
அப்போ இது ஒரு வெளிப்பாடு. அவர் நம்ம கிட்ட வர்றதை விட நாம அவரை பாக்குற திறனை பெற்றதுதான் இங்க முக்கியமான விஷயம். சரியா?
மிகச் சரியா. இது நம்ம மனித அறிவோட எல்லைய நமக்கு காட்டுது. கடைசியில பார்த்தா ஒரு எல்லையற்ற சத்தை எப்படி ஒரே நேரத்துல எல்லையற்றதாகவும் அதே நேரத்துல ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு படைப்பாகவும் இருக்க முடியுங்கிறத நம்ம தர்க்க அறிவால முழுசா விளக்கவே முடியாது.
அது நம்ம லாஜிக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம்.
ஆமா, படைப்புகளான நாம படைப்பவர் நமக்கு என்ன வெளிப்படுத்துறாரோ அதை மட்டும்தான் தெரிஞ்சுக்க முடியும். நாம பார்க்கறது முழு படமே கிடையாது. நமக்கு காட்டப்பட்ட நம்மால புரிஞ்சுக்க முடிஞ்ச ஒரு சின்ன துண்டு மட்டும்தான்.
ஆஹா, இந்த எல்லா விவாதங்களுக்கும் மேல உங்க மூலங்கள் ஒரு மைய உண்மைய திரும்ப திரும்ப சொல்லுது.
அது என்ன?
கடவுளோட இரண்டாம் ஆளோட ஜீவசக்தியால தான் இந்த பிரபஞ்சமே நிலைநிறுத்தப்படுது. அவர் தன்னை மட்டும் படுத்திக்கிட்டாரா இல்லையாங்கிற விவாதத்தை விட முக்கியமான உண்மை இதுதான்.
ஆமா
அவர் பூமிக்கு வர்றதுக்கு முன்னாடியும் சரி, இங்கே இருந்த போதும் சரி, அதுக்கப்புறமும் சரி, அவர்தான் படைப்பவர், அவர்தான் எல்லாவற்றையும் நிலைநிறுத்துகிற ஜீவ வார்த்தை.
ஆமா, இதுதான் அந்த மூலங்களோட முக்கியமான செய்தி. இப்போ இந்த எப்படிங்கிற தர்க்க ரீதியான கேள்வியை விட ஏங்கிற கேள்விக்குள்ள உங்க மூலங்கள் போகுது.
ஏன்?
இந்த மாதிரி ஒரு தர்க்கத்துக்கு உட்படாத, நம்ம மூளைக்கு எட்டாத ஒரு செயலை அவர் ஏன் செய்யணும்?
அது ஒரு நல்ல கேள்வி.
ஏன்?
அதுக்கு உங்க மூலங்கள் சொல்ற பதில் தர்க்க ரீதியான பதில் இல்ல, அது ஒரு உணர்வு ரீதியான பதில்.
அப்படியா? ம். இந்த செயல் ஒரு மகாத்தான அன்போட வெளிப்பாடு. தந்தை நம்ம மேல வச்ச அன்புனால தன்னோட மகனையே தற்காலிகமா கைவிட்டார்.
ஹம்.
மகன் நம்ம மேல வச்ச அன்புனால நம்மளோட பாவங்களையும் சாபங்களையும் தானே ஏத்துக்கிட்டு நமக்காக தந்தையால கைவிடப்பட்டார்.
ம்.
இது வெறும் அறிவா மட்டும் இல்லாம அனுபவமா மாறணும்னு சொல்றீங்க.
ஆமா. இந்த புரிதல் வெறும் இறையியல் விவாதங்களுக்கு அப்பாற்பட்டு நம்மள அன்பு செலுத்தவும் நன்றி உணர்வோட இருக்கவும் வழிபடவும் கூட்டிட்டு போகணுங்கிறது தான் உங்க மூலங்களோட இறுதி அழைப்பா இருக்கு.
இந்த ஆழமான இறையியல் ஆய்வை நாம முடிக்கும்போது ஒரு சிந்தனையை உங்ககிட்ட விட்டுட்டு போறோம்.
படைப்புகளான நாம படைப்பவர் தன்னை வெளிப்படுத்துறதை மட்டும்தான் தெரிஞ்சுக்க முடியும்னு உங்க மூலங்கள் சொல்லுது.
ஆமா.
அப்படின்னா கடவுளோட எல்லையற்ற தன்மையில வேற எந்தெந்த பகுதிகளை பத்தி நமக்கு சுத்தமா எதுவுமே தெரியாம இருக்கும்.
ம்.
ஒரு படைப்பா அவர் தன்னை வெளிப்படுத்தினதே முழு உண்மையில ஒரு சின்ன துளி மட்டும்தானா? நாம இன்னும் பார்க்காத அறியாத அந்த பெருங்கடல் எவ்ளோ பெருசா இருக்கும், யோசிச்சு பாருங்க.